Kashi Kashi Kashi, Ganga Ganga Ganga, Vishweshwara Vishweshwara Vishwanatha. Jai Sriram, Har Har Mahadev. காஷியில இருக்கேன். காஷியில என்னோட தேடுதல் என்ன அப்படின்னா, நிறைய நிறையா யாத்திரைகள் காஷிக்குள்ளேயே இருக்கு. அதுல நம்ம வந்து அஷ்டபைரவர், நவதுர்கா யாத்திரை இதெல்லாம் வந்து சம்பூர்ணம் பண்ணியிருக்கோம். இன்னும் பல யாத்திரைகள் காஷியில இருக்கு. அப்படி இந்த ரீசன்ட் டேஸ்ல எனக்கு தெரிய வந்த ஒரு விஷயம்தான், 12 ஆதித்யர்கள் வந்து காஷியில இருக்காங்க. 12 ஆதித்யர்கள் காஷியில இருக்காங்க. ஆதித்யர்னா யாரு? சூரிய பகவான். போன தடவை தீபாவளி சமயத்துல நம்ம இங்க வந்து இருக்கும்போதே இந்த 12 ஆதித்யர்களை பத்தி அங்கங்க அங்கங்க நிறைய பேரு வந்து என்கிட்ட சொல்லி, 12 ஆதித்யர் ஒருத்தர் சொன்னா அப்படியே கனெக்டிவா எப்படி நம்மளுக்கு இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல எல்லாம் ஒரு வீடியோ பார்த்தோம்னா திருப்பி திருப்பி அது மாதிரி வருமோ, அந்த மாதிரி ஒரே இன்ஃபர்மேஷன் பல மனிதர்கள் மூலியமா 12 ஆதித்யர்கள் இருக்காங்க இருக்காங்கன்னு தொடர்ந்து வந்த காரணத்தினால இன்னைக்கு இந்த 12 ஆதித்யர்களை தேடி காஷியில ஒரு பயணம். இந்த 12 ஆதித்யர்களை தேடி இன்னைக்கு ஒரு பயணம் பண்ண போறோம். சூரிய பகவானுடைய ஒளிர் கதிர்வீச்சு எல்லாம் நம்ம மேல படுறனாலதான் அன்றாட நம்மளோட ரொட்டீன்ஸை வந்து நம்மளால வந்து சரியா பண்ண முடியுது. அப்படி இங்க இருக்கக்கூடிய 12 சூரியர்களும் ஒவ்வொருத்தவங்க அந்த அந்த கோயில போய் அவங்களுக்குரிய பிரச்சனை காரணமாகவும் ஒவ்வொரு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹிஸ்டரி இருக்கு. ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் உங்களுக்கு முழுசா அந்த ஹிஸ்டரியை சொல்றோம். தொடர்ந்து மா கங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோவெல்லாம் பார்த்து இந்த மாதிரி காஷியை பத்தின புது புது இன்ஃபர்மேஷன் எங்களால முடிஞ்ச அளவு உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்குறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இந்த மாதிரி 12 ஆதித்யர்கள் இல்லாம பல விஷயங்கள் காஷியில இருக்கு. பொதுவா காஷி, நான் ஏன் காஷி காஷி காஷி, கங்கா கங்கா கங்கா, விஸ்வேஸ்வர விஸ்வேஸ்வர விஸ்வநாதா அடிக்கடி சொல்றேன் அப்படின்னா, சிவபெருமான் கைலாயத்தை விட்டு சதிதேவி இல்லை அப்படின்னோடனே முதல்ல வந்த இடம் காஷிக்கு தான். அப்படி சிவபெருமான் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே 30 முக்கோடி தேவர்கள் எல்லாருமே காஷியில வந்து இறங்கிட்டாங்க. அப்படி அந்த மாதிரி பார்க்கும் பட்சத்துல காஷியில 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் இருக்கு, 51 சக்திபீட ஸ்தலங்கள் இருக்கு, திவ்ய தேசங்கள் இருக்கு, இந்த மாதிரி ஆதித்யர் டெம்பிள், இந்த மாதிரி எல்லாமே காஷியில இருக்கு. அதனால இந்த ஒரு சேத்திரத்துக்கு வந்தாலே அத்தனை யாத்திரைக்கும் போல படல் புண்ணியம் கிடைக்கும். அதனாலதான் இந்த காஷி காஷி கங்கா கங்கா விஸ்வேஸ்வர சொல்லும் போது நீங்க அத்தனை யாத்திரைக்கும் போன பலன் புண்ணியம் கிடைக்கும். வீட்டுல இருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ்.
12 ஆதித்யர் தரிசனத்துல முதலாவதா நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது விமலா ஆதித்யர்.